இன்றைய தியானம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. யோபு இருபத்தி மூன்று பதினான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை யோபு கூறுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே அநேக இக்கட்டுகள், ஆபத்துக்கள், வேதனைகள், இழப்புக்கள் எல்லாம் கடந்து வந்த பொழுதும் கூட அவருடைய வார்த்தையிலே அவர் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் எதையெல்லாம் குறித்து வைத்திருக்கிறாரோ, எனக்கு இந்த பிளெஸ்ஸிங்கை கொடுக்கணும்னு அப்பா எதெல்லாம் குறித்து வச்சிருக்கிறாரோ தவறாமல் அதை அவர் நிறைவேற்றுவார். இந்த விசுவாசம் எனக்குள்ள இன்னைக்கு இருக்கா? சூழ்நிலையை கண்டு, பிரச்சனையை கண்டு, அலையை கண்டு நான் மூழ்கி போகிற நிலையில் இருக்கிறேனா? அல்லாவிட்டால் யோபுவை போல எனக்கு குறித்திருக்கிறதை என் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றுவார். அவரிடத்துல இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று சொன்னாரே. ஆண்டவரே, இன்றைக்கும் நான் இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, யோபு போலதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்க வாயின் வார்த்தைகளை நீங்க மாற்றணும்னு விரும்புறார். நீங்க சொல்லணும், எனக்கு குறித்திருக்கிறதை என் அப்பா நிறைவேற்றுவார். என்னெல்லாம் அவர் குறிச்சு வச்சிருக்கிறாரோ அதெல்லாம் நிறைவேற்றுவார். அது எதுவா இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில இது நடக்கணும்னு அவர் முன் குறிச்சு வச்சுட்டாருன்னா அதை நிறைவேற்றியே தீருவார். அதை நிறைவேற்றியே தீருவார். ஏளனம் பண்றவங்க பண்ணட்டும், நம்மளை பார்த்து குறை சொல்றவங்க சொல்லட்டும், ஆனா என் வாழ்க்கையில இந்த நாள்ல இந்த காரியம் நிறைவேற்றணும்னு அப்பா திட்டம் பண்ணி வச்சுட்டார்னா குறித்திருக்கிறதை அவர் கட்டாயம் நிறைவேற்றியே தீர்வார். யோபுவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் நீங்கள் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்து பாருங்க. பூமியில போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ? அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களை போல் இருக்கிறதல்லவோ? ஒரு வேலையாள் நிழலை வாஞ்சித்து ஒரு கூலிக்காரன் தன் கூலியை வர பார்த்திருக்கிறது போல மாயையான மாதங்கள் என்னுடைய சுதந்திரமாகி, அவர் சொல்றார் பாருங்க, மாயையான மாதங்கள் என்னுடைய சுதந்திரமாகி சஞ்சலமான ராத்திரிகள் எனக்கு குறிக்கப்பட்டது. அப்ப என்னுடைய வாழ்க்கையில வெறும் நன்மைகள் மாத்திரமல்ல, யோபு சொல்றார், சஞ்சலமான ராத்திரிகள் எனக்கு குறிக்கப்பட்டது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஊழியர்களுடைய வாழ்க்கையிலும் சஞ்சலமான ராத்திரிகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே இந்த சஞ்சலமான நாட்களை நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆகவே என்னால் சொல்ல முடியும், எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிற, எனக்கு குறித்திருக்கிறத என் கர்த்தர் நிறைவேற்றுவார். சஞ்சலத்தை பார்த்தனா சந்தோஷத்தையும் பார்ப்பேன். சங்கடமான ஒரு சூழ்நிலையை கடந்து போனேன்னா சமாதானமான சூழ்நிலையை நான் பார்ப்பேன். என் வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தனோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற நாட்களையும் என் வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு கொடுப்பார். இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்குள் கர்த்தர் கொடுக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் எழுதும் பொழுது, இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. கர்த்தருடைய பிள்ளைகளே, சஞ்சலமான ராத்திரி எனக்கு குறிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி யோபு சொன்னாரு. இங்க பவுல் சொல்றாரு, இப்படிப்பட்ட உபத்திரவம். அப்ப நம்ம வாழ்க்கையில உபத்திரவம் உண்டு. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில அவர் பார்த்த உபத்திரவம் சொல்லி முடியாது. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் நீங்க இருபத்தி மூணுல இருந்து நீங்க வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா எத்தனை பாடுகள், எத்தனை மோசங்கள், எத்தனை வேதனைகள் எல்லாவற்றையும் பார்த்தார். ஆனா அவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார், இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. இதே ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். அப்ப நம்ம எல்லாருமே கோபாக்கினைக்கென்று நியமிக்கப்படல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக ரட்சிப்பு அடைவதற்கென்று நியமித்திருக்கிறார். கடந்த காலம் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பிரியமானவர்களே, அதை ஆண்டவர் பாதத்துல வச்சுட்டு, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில நீங்க நியமித்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களையும் நான் அனுபவிக்க எனக்கு நீங்க கிருபை தரப்போறீங்க, அதுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம்னு இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். பிரியமானவர்களே, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பாருங்க. அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள். சிலர், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்காம கீழ்ப்படியாம இடறி போனவங்களை சிலரை கர்த்தர் அதுக்குன்னே இடறதுக்குன்னே கீழ்ப்படியாத கூட்டத்திலேயே அவங்கள சிலரை நியமித்து வச்சிருக்கிறார். ஆனா ஒன்பதாம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிப்பதற்காகத்தான் உங்களை என்னையும் தெரிந்து கொண்ட சந்ததியா, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமா, பரிசுத்த ஜாதியா, அவருக்கு சொந்தமான ஜனமா நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ரட்சிப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு பரிசுத்தம் நியமிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் நியமிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு சஞ்சலம் உபத்திரவம் நியமிக்கப்பட்டிருக்குது. அதை பொறுமையோடு சகித்துக் கொள்ள கிருபை தாங்கன்னு ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம்.
யோபு இருபத்தி மூன்று பதினான்கின் படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எனக்கு குறித்திருக்கிறதை என் கர்த்தர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் இந்த காலையிலே விசுவாச அறிக்கை செய்து உம்மை ஸ்தோத்திரிக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில கர்த்தர் எவைகளெல்லாம் நியமித்து நிறைவேற்றும்படிக்கு குறித்து வைத்திருக்கிறீரோ அவைகளெல்லாம் நிறைவேற்ற போறதுக்காய் ஸ்தோத்திரம். தாமதித்தாலும் கர்த்தாவே அது நிறைவேறும், அது கண்டிப்பா என் அப்பா எனக்கு தருவார்னு விசுவாசத்தோடு நிச்சயத்தோடு காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் கற்றுத் தருவீராக. பொறுமையாயிருக்க உதவி செய்வீராக, சகிக்க உதவி செய்வீராக, விசுவாசத்தை காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. யோபுவின் தேவன் உம்முடைய பிள்ளைகள் எங்கள் யாவருடைய தேவனாயிருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் குறித்திருக்கிறதை நிறைவேற்றப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.